இன்று 14-8-2024 குரோதி வருடம் ஆடி 29 புதன்கிழமை வளர்பிறை நவமி திதி காலை 7 மணி வரை. அதன்பின் தசமி திதி. அனுஷம் நட்சத்திரம் காலை 9:47 மணி வரை. அதன்பின் கேட்டை நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மேஷம். பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை 5:59 மணி. அஸ்தமனம் மாலை 6:27 மணி. சந்திர உதயம் மதியம் 1:38 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 1:19 மணி. மேஷராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். மனக்குழப்பம் விலகும். விருப்பம் நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உத்தியோகத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர். செயல்களில் இழுபறி ஏற்படும். முன்னேற்றமான நாள். நேற்றைய நிலை மாறும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். வியாபாரம் லாபத்தை நோக்கிச் செல்லும். ரிஷபராசி அன்பர்களே, செயல்கள் வெற்றியாகும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்டியாளரால் குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வியாபாரத்தில் சில பிரச்சனை தோன்றும். முயற்சிகளால் முன்னேற்றம் காணும் நாள். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். மிதுனராசி அன்பர்களே, யோகமான நாள். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். வியாபார போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்கும் நாள். இருப்பினும் எல்லாவற்றையும் சமாளித்து செயலில் லாபம் காண்பீர். லாபமான நாள். நீங்கள் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் முயற்சி இன்று லாபமாகும். வரவேண்டிய பணம் வரும். சேமிப்பு உயரும். ஆதாயமான நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். நீங்கள் செய்து வரும் தொழிலில் உங்கள் அணுகுமுறை லாபம் தரும். குழப்பத்தில் மூழ்கும் நாள். செயல் தாமதமாகும். உங்கள் நம்பிக்கை இன்று இழுபறியாகும். மனம் சோர்வடையும்.
சிம்மராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். உங்கள் முயற்சியில் லாபம் ஏற்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தாய்வழி உறவுகளால் நன்மை காண்பீர். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் சில தடைகளை சந்திப்பீர். அலைச்சல் அதிகரிக்கும். நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர். வருவாய் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முயற்சியில் வெற்றியடைவீர். கன்னிராசி அன்பர்களே, செயல்களில் லாபம் காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் லாபம் உண்டாகும். எதிர்ப்பை சந்திக்கும் நாள். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு உண்டாகும். சங்கடம் தோன்றும். யோகமான நாள். செய்து வரும் தொழிலில் கவனம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். துளாராசி அன்பர்களே, திட்டமிட்ட வேலை நடந்தேறும் நாள். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் முடிவிற்கு வரும் நாள். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். அவசர வேலை செய்ய முடியாமல் போகும். மதிப்பு உயரும் நாள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். விருச்சிகராசி அன்பர்களே, மனதில் இருந்த நெருக்கடி விலகும் நாள். கடினமான வேலையையும் எளிதாக செய்து முடிப்பீர். வளமும் நலமும் கூடும் நாள். குருமங்கள யோகத்தால் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உங்கள் செயலில் லாபம் உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, யோகமான நாள். விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டு பெறுவீர்கள். வருவாய் அதிகரிக்கும். போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். மறைமுக பிரச்சனைகள் தொல்லைகளை ஏற்படுத்தும். எதிர்பார்த்தவற்றில் தடை உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். வருமானம் திருப்தி தரும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். விவேகத்துடன் செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்ட வேலை தள்ளி போகும். மற்றவர்களால் சங்கடம் உண்டாகும். நண்பர்கள் உதவியால் முன்னேற்றம் காணும் நாள். தடைப்பட்ட வேலை விறுவிறுவென நடக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு மறையும். கும்பராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையால் உங்கள் செயல் லாபத்தை உண்டாக்கும். அமைதி காக்க வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும்.
உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மனக்குழப்பம் உண்டாகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். முயற்சியில் இருந்த தடை விலகும். இழுபறியாக இருந்த பணம் இன்று கைக்கு வரும். மனதில் நிம்மதி உண்டாகும் நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டால் நன்மை காணும் நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். வேலை பளு கூடும். புதிய முயற்சியை இன்று தள்ளி வைப்பது நல்லது. பொது பலன். மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு செயல் லாபமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். கன்னி ராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும் நாள்.